Hi friends, welcome to Sana`s channel. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை வச்சு தோசை பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டி ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை நான் எடுத்திருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கப்பு கொண்டக்கடலைக்கு அரை கப் அளவுக்கு உளுந்து, கா கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, பயறு கிடையாது பாசிப்பருப்பு. இது மூணையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறி வந்துடட்டும். ஊறி வந்ததுக்கப்புறம் அகைன் ஒன் டைம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறீங்க. இந்த டே இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு டைப்பில் தோசை ஊற்றி கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஒரே மாதிரி நம்ம கொடுக்க வேண்டாம். அந்த ரெய்னி சீசனுக்கு நமக்கு சிம்பிளாக முடிஞ்சிடும். ஸோ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். கல் உப்பு தேவையான அளவு. இது கூடவே இஞ்சி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை, வேணும்னா நீங்கள் இஞ்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா நீங்கள் தோசை மாவு பதத்துக்கு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை தோசைக்கல்லை நல்லா காய வச்சுருங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணும், இல்லை கெட்டியாக அடை மாடி அடை மாதிரி சுடுறேன், இல்லை தண்ணியாக தோசை மாதிரி சுடுறேன்னா உங்களுக்கு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நான் தோசை தான் ஊற்ற போகிறேன். ஸோ கல் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ அதில் ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து தோசை நல்லா நைஸாக திரட்டி எடுத்துக்க போகிறேன். நல்லா சாஃப்டாக இருக்குங்க, கிறிஸ்பியாக இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை நைட்டு டின்னருக்கு கொடுக்கவோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் கொடுத்தீங்கன்னா. இதில் கருவேப்பிலை நம்ம ஆட் பண்ணுறதுனால ரொம்ப ஹேருக்கு, கண்ணுக்கு இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. ஸோ அவ்வளோதாங்க. நல்லா சூப்பராக சா சாஃப்டான கொண்டக்கடலை தோசை ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து சைடிஷாக பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் சட்னி, தக்காளி சட்னி, இந்த மாதிரி நீங்கள் எந்த சட்னி, சாம்பார் இது மாதிரி எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.